சென்னையில் இந்திய தொழில் வர்த்தக சங்கங்களின் கூட்டமைப்பின் மகளிர் பிரிவு சார்பில் பெண்கள் எழுச்சி தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது இதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் அப்போது பேசியவர் அவர் நாம் நிதியமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி இது என்று கூறினார் மகளிர் எழுச்சிக்கான பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடி செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார் குறிப்பாக நீதித்துறை மற்றும் காவல்துறையில் பெண்களின் பங்கு அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம் தெரிவித்தார் Are working in various high courts. Madras High Court has 11 women judges out of 62 judges. So the presence of women in dispensing justice is also being encouraged. Now, what about women in police? Ministry of Home Affairs has written to all the states or issued an advisory in general. To say increase the representation of women police and increase it to the level of 33% of all policemen that you have. So, total strength is 100, you need at least 33 women police. And that is to have, in, in other words, not at the higher levels only IPS women are there, so no. You should have three women sub inspectors.